வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துல இருந்துங்க கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் போனோம்னாங்க ஒரு அழகான 3 வருஷமே ஆன ஒரு சூப்பரான வீடு விலைக்கு வந்திருக்குங்க. அந்த வீடு தான் காட்டலான்னு வந்திருக்கு உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸில் வீடு வந்திருக்கு உங்களுக்கு. வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. டபுள் மாடி வீடுங்க உங்களுக்கு. வீடு அட்டகாசமாக இருக்குது உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்தே உள்ள கட்டோடு உள்ளே இருக்குங்க. நடந்து போகிற தூரத்துலேயே சைட் இருக்குது உங்களுக்கு. வீடு சூப்பராக கட்டியிருக்காங்க. டபுள் மாடி போட்டு 3 பெட்ரூமோடு கட்டியிருக்காங்க. இந்த தடம் பார்த்தீங்கன்னா இது 30 அடி தடம் உங்களுக்கு. ஃபுல்லாக செடிகளை வச்சுருக்காங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தான். கரண்ட்டு தண்ணி எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. பாருங்க, இந்த வீடு தாங்க டபுள் மாடி கொண்ட வீடுங்க இது. மேலே 2 பெட்ரூமுங்க, கீழே ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலுங்க, ஒரு கிச்சன் கீழே. மேலே டபுள் பெட்ரூம் இருக்குது மேலேங்க. எல்லாமே ஜாயின்ட் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. கார் பார்க்கிங்க எல்லாமே இருக்குங்க. வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டிக்கிறாங்க. 2.75 சென்ட் அளவில் சைட்டுங்க இது. 2.75 சென்ட் கொஞ்சம் அதிகமாக தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 2300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தான். மேலேயும் கீழே சேர்த்து 2300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அளவு இருக்குங்க உங்களுக்கு. உங்களுக்கு விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாருங்க டைரெக்டாக ஓனரு. நேரில் பார்த்து அவர்கிட்ட பேசும்போது ஏதோ சின்ன லெவலில் விலை வித்தியாசமாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் நேரில் டைரெக்டாக வீடு பிடிச்சிருந்துன்னா ஓனர்கிட்டயே பேசிக்கலாங்க. 55 ரூபா ஃபைனல் கேட்குறாருங்க. வீடு பிடிச்சிருந்துன்னா அவர்கிட்ட பேசி பார்க்கலாம். விலை அனுசரித்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 பெரிய பெட்ரூம் தான். ஜாயின் பாத்ரூம் இருக்குங்களுக்குள்ளேயே வெஸ்டர்ன் டைப்பில் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீடு கட்டி ஒரு 3 வருஷத்துக்குள்ளே தான் ஆச்சு உங்களுக்கு. தெளிவாக பண்ணியிருக்காங்க உங்களுக்கு வீடு. வீடு கண்டிப்பாக பிடிக்குங்க. செம்மண் பூமி தான் ஃபுல்லாகவே உங்களுக்கு. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 பெரிய ஹால் உங்களுக்கு. கிச்சனெல்லாம் சும்மா நல்லா ஸ்டைலாக சூப்பராக பண்ணிக்கிறாங்க. மாடர்ன் கிச்சனெல்லாம் நீட்டாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வீட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா டைரெக்டாக ஓனர்கிட்டயே நேரில் பேசிக்கலாங்க. 55 லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாரு. நேரடியாக பேசும்போது விலையை அனுசரித்து தரக்கு வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். பாருங்கள், உள்ளேருந்தே மேலே போகிறக்கான படிக்கட்டு இருக்குங்க உங்களுக்கு. வீடு நல்லா இருக்குங்க. வீடு கண்டிப்பாக பார்த்தா நேரில் பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு. மேலே டபுள் பெட்ரூம் இருக்குது உங்களுக்கு. ஜாயின்ட் பாத்ரூமோட மேலே டபுள் பெட்ரூம் இருக்குங்க உங்களுக்கு. பஞ்சாயத்து தண்ணி கனெக்ஷன் இருக்குது. 3 வீட்டுக்கு சேர்ந்த மாதிரி ஒரு போர் இருக்குங்க உங்களுக்கு. பாரு, உள்ள மேலே பெட்ரூம் இருக்குது. மேலேயும் 10க்கு 16 சொல்லி பெரிய பெட்ரூம் தான். 2 பெட்ரூம் அதே மாதிரி உங்களுக்கு ஜாயின்ட் டாய்லெட் பாத்ரூம் இருக்கு உள்ளேங்க. உங்களுக்கு 3 வீட்டுக்கு சேர்ந்த மாதிரி ஒரே போர் இருக்குங்க. இதில் தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். பஸ் ஸ்டாப்லேருந்து 1.5 கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு.
தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல வீடியோஸாக தெளிவான இடத்த விசாரிச்சுங்க, நல்ல வீடியோஸ் தான் எடுத்து போடுவோங்க. நீங்களும் வந்து பார்த்துட்டு ஒரு டைம் விசாரித்து பார்த்துட்டு விலை பேசிக்கலாங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க. கண்டிப்பாக நல்ல வீடு தான். மார்க்கெட்டில் நல்ல இடம் பார்த்து எடுத்து போடுறேன். உங்களோட இடம் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போட்டு சேல்ஸ் பண்ணி தரேங்க. இல்லை வேறு சைட்டு தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை வேறு ஏதாவது வீடு தேவைப்பட்டாலும் என்னோடய நம்பர் கூப்பிடுங்க. கண்டிப்பாக நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரேங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வீட்டை நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா வீட்டை அனுசரித்து.